Hi, welcome to Sunrise channel. இன்றைக்கி நம்ம சேனலில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருள் சொல்கிறேன். அரை கிலோ கடலை மாவு, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் பொடி, நெய், நானூறு கிராம் ஜீனி. அரை கிலோ மாவுக்கு நானூறு கிராம் ஜீனி, சர்க்கரை, ஃபுட் பவுடர் கொஞ்சம். அரை கிலோ மாவு இந்த இந்த கிண்ணத்தில் ரெண்டு கிண்ணம் அளவு, ரெண்டு கப் அளவு இருந்ததுனால தண்ணியே ரெண்டு கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து இப்போ கரைச்சிக்கலாம். சேர்த்து ஃபுட் கலர் முக்கால் கிண்ணம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்குவோம். மாவு கரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தேவையான அளவு கரைச்சிக்கலாம். மாவு கடையில் வாங்கின மாவாக இருந்தால் ஃபஸ்ட்டு மாவை நம்ம முத கொஞ்சம் சல்லடையில் போட்டு சலிச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்களா கரைச்சிருக்கேன். இதே மாதிரி இதுதான் பக்குவமான பதம். இதே மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் காய வைக்கலாம். இப்போ பூந்தி பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை வச்சு காய வச்சுருக்கேன். எண்ணெய் காயுது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுமா இதை வந்து இந்த கரண்டியில் எடுத்து நம்ம ஊற்றுவோம். விட்டதை ஜல்லுன்னு பொரியும். பொரிஞ்சதுமே மொறுமொறுன்னு வராமல் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம்தான் போட்டதை எடுத்துடலாம். நம்ம காரா பூந்தி பொரித்து எடுக்கும்போது மொறு மொறுப்பாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி வதக்கு வதக்குன்னு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்குவோம். ஆறுனது மிக்சி ஜாரில் போட்டு லேசாக அப்படியே உடச்சி எடுத்து தூளாக்கி வச்சுக்குவோம். இப்போ நம்ம காரா பூந்தியை போட்டு ஜாரில் போட்டு லேசாக உடச்சி வச்சுருக்கேன். ரொம்ப இதாக இல்லாமல் உடச்சி வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்கப்பா. இப்போ ஒரு பொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து நம்ம இப்போ பொரிச்சதில் போட்டுக்குவோம். அரை கிலோ மாவுக்கு நானூறு கிராம் ஜீனி, அதாவது ஒரு கப் ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப்பு சீனி எடுத்திருக்கேன். அதை காய்ச்சுவோம், பாகு காய்ச்சுவோம். தண்ணி அரை கப்பு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றுவோம். ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும்போது இப்படி எடுத்து விடும்போது கம்பியாக வரக்கூடாது. இந்த மாதிரி பா பார்த்துக்கிட்டிங்களா, சுட்டு சுட்டாக வரும்போது எடுத்து இறக்கிடுங்க அடுப்பை. பார்த்துக்கோங்கப்பா. கம்பி வந்துச்சுன்னா கொஞ்சம் இதாகிடும், சர்க்கரை சர்க்கரை ஆகிடும். அதுக்காக எடுத்து ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி வரும். கரெக்ட். இப்போ இந்த சர்க்கரை பாகை எடுத்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் காரப்பூந்தி, அதில் தூக்கி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுருவோம். அதுக்கு பிறகு உருட்ட ஆரம்பிக்கலாம்.
இப்போ பூரா பாகம் இதில் ஊற்றிட்டேன். ஊற்றி தேவையான அளவு நல்லா ஊற்றி கிளறுங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்ததை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைப்போம். ஆறுனது உடச்சி பார்க்கும்போது சூப்பரான லட்டு தயாராகிருக்கு. இந்த லட்டு நம்ம கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டில் சாமி கும்பிடும்போது விநாயகர் சதுர்த்தி கிருஷ்ண ஜெயந்திக்கு நெய் பலகாரம் வீட்டில் கடையில் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு சாமி கும்பிட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சாப்பிடும்போது நம்ம கு பிள்ளை குட்டிகளுக்கு சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? எல்லோரும் இந்த லட்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அம்மா சொன்ன லட்டு நல்லா இருந்தால் பாருங்கப்பா. லட்டு உருண்டை பிடிச்சிட்டேன். மீடியம் சைஸில் பிடிச்சிங்கன்னா பார்த்தீங்களா ஒரு ஐம்பது லட்டு வரும். நம்ம பிள்ளை குழந்தைகளுக்கு பிடிக்கும். ரெடி பண்ணி சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அம்மாவுக்கு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு வாங்க, எல்லோரும் சாப்பிட லட்டு சாப்பிட வாங்க.